அவிசாவளை நகரம் மற்றும் கேகாலை மாவட்ட சேவை செய்திகள். இலங்கையின் கோட்டை ராசதானியின் இறுதி ராச்சியமான சீதாவாக்கை ராச்சியம் அமைய பெற்றுள்ள இடமே அவிசாவளையாகும். இருபது வருடங்களுக்கும் மேலாக எமது அமைப்பில் அங்கத்தவராக இருக்கும் அவிசாவளையைச் சேர்ந்த சகோதரர் குமார் என்பவரால் தான் அடைந்த நன்மையை அனைத்து மக்களும் பெற வேண்டும் என்ற தூய ஆசையுடன் சிறிது சிறிதாக பணம் சேர்க்கப்பட்டு நிர்மாணிக்கப்பட்டதே அவிசாவளை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையமாகும். தற்போது சகோதரர் சிவாம்சன் அவர்கள் இந்த நிலையத்திலிருந்து சேவையாற்றி வருகின்றார். கடந்த இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையன்று மதியம் இரண்டு முப்பது மணியளவில் மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்திலிருந்து பயணம் ஆரம்பமாகி இரவு பத்து மணியளவில் அவிசாவளை நிலையத்தை வந்தடைந்தோம். எமது சேவையானது சக்தி வாய்ந்த யோகம் என்னும் அத்திவாரத்துடன் நிலையான பலனை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அன்றைய நாளுக்கான எமது மனதின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் தினமும் அதிகாலை மூன்று மணி தொடக்கம் ஐந்து மணி வரை விசேட தலைப்புகளை கொண்டு தியான வர்ணனைகளுடன் அதிகாலை அமிர்த வேளையானது ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று விசேடமாக அமைதி சக்தியை அனுபவம் செய்தவாறு அன்றைய நாள் ஆரம்பமானது. பின்னர் முரளி வகுப்பை தொடர்ந்து சேவைக்கான முன்னேற்பாடுகளையும் ஞானத்தின் சில தெளிவுபடுத்தல்களையும் சேவை குழுவினர் சகோதரருடன் கலந்துரையாடினர். பின்பு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு மிகுந்த உற்சாகத்துடன் சேவை குழுவானது முதல் இடம் நோக்கி புறப்பட்டது. தெஹியோவிட்ட என்னும் பிரதேசத்தில் அமைந்துள்ள தேவாலகந்தை தோட்டம் என்னும் இடத்திலேயே எமது சேவையானது ஆரம்பமானது. இறைவனின் செய்தி கொண்டு துண்டு பிரசுரங்களுடன் அறியாமை இருளில் இருக்கும் மக்களின் ஒவ்வொரு வீடாகச் சென்று குறித்த நேரத்திற்கு அருகிலுள்ள ஓர் ஆலயத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்திருந்தோம்.
மழை கவிதை கொண்டு வருது, யாரும் கதவடைக்க வேண்டாம். ஒரு கருப்பு கொடி காட்டி யாரும் குடை பிடிக்க வேண்டாம்.
பின்பு பிரிந்து சென்ற குழுவானது ஒன்று சேர்ந்து ஆலயத்தில் காத்திருந்தது இறை நம்பிக்கையுடன்.
ஒவ்வொருவராக வந்து அமர்ந்தார்கள்.
இது தேவதையின் பரிசு, யாரும் திரும்பிக் கொள்ள வேண்டாம். நெடுஞ்சாலையிலே நனைய ஒருவர் சம்மதமும் வேண்டாம்.
இலங்கை நிலைய முகாமைத்துவ குழுவின் ஓர் அங்கத்தவரும் மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் பொறுப்பாளருமான சகோதரர் சுரேஷ் அவர்களால் தியானத்தை பற்றிய அறிமுகமானது வழங்கி வைக்கப்பட்டது. பின்னர் எமது ஆன்மீக அங்கத்தவரும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நரம்பியல் பிரிவில் பணியாற்றி வரும் வைத்தியருமான சகோதரி கயாளினி அவர்களினால் இந்த ராஜயோக தியானமானது எவ்வாறு எமது உடல் ஆரோக்கியத்தையும் மன வலிமையையும் அதிகரிக்கச் செய்கின்றது என்பதை பற்றிய அனுபவ ரீதியான விளக்கங்கள் மக்களுடன் பகிர்ந்தளிக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு இரண்டாவதாக கணேபல்ல தோட்டம் என்னும் இடத்திற்கு சென்றோம்.
மூங்கில் காடுகளே, வண்டு முனகும் பாடல்களே, தூரச் சிகரங்களில் தண்ணீர் துவைக்கும் அருவிகளே, மூங்கில் காடுகளே, வண்டு முனகும் பாடல்களே, தூரச் சிகரங்களில் தண்ணீர் துவைக்கும் அருவிகளே.
அங்கு ஓர் ஆலய உற்சவத்தின் பொழுது சகோதரர் சுரேஷ் அவர்களினால் அங்கிருந்த மக்களுக்கு தியான அறிமுகத்துடன் கூடிய ஓர் சொற்பொழிவானது ஆற்றப்பட்டது.
பல முக்கியமான நகரங்களிலும் கிளைகள் அமைத்து இந்த ஆன்மீக தொண்டானது கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக ஆற்றப்பட்டு கொண்டு வருகிறது.
பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மூன்றாவதாக அலுகொல்ல என்னும் இடத்தை நோக்கி சென்றோம்.
பறவையா பறக்கிறோம், காத்துல மிதக்கிறோம், போற வழியில பூவா சிரிக்கிறோம், சிரிக்கிறோம், சிரிக்கிறோம். இந்த ஊரு உலக உறவா நினைக்கிறோம், நினைக்கிறோம், நினைக்கிறோம்.
என் வீடு வாசல் வீதி ஒண்ணு வேணா, ஏ காடு மேடு கடலை தாண்டி போவோம். சூரியன் போல நாங்க சுழலுவோம். சோகம் வந்தா குப்பையில வீசுவோம். பூமி பந்து
அங்குள்ள மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. அத்துடன் அன்றைய நாளுக்கான சேவை நிறைவடைந்ததை தொடர்ந்து மீண்டும் அவிசாவளை நிலையத்தை வந்தடைந்தோம்.
சில்லு ஆடி மேகம் ஏறி வரசா நடப்போமே. அந்த மின்னல் கொடிய கயிறா திரிப்போமே.
மறுநாள் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று விசேடமாக தூய்மை சக்தியை அனுபவம் செய்தவாறு அன்றைய நாள் ஆரம்பமானது. பின்னர் முரளி வகுப்பை தொடர்ந்து நிலையத்திலிருந்து சேவை குழுவினரின் பயணமானது சீதாவக்கையை நோக்கி சென்றது. சீதாவக்கையில் அமைந்துள்ள பெரண்டி கோவில் எனும் இடத்தை பார்வையிடுவதற்காக சென்றிருந்தனர். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சீதாவக்கை தொல்பொருள் திணைக்களத்தை நோக்கி புறப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இன்றைய நாளுக்கான சேவையானது மதியம் இரண்டு மணியளவில் ஆரம்பமானது. முதலில் மல்வர்ஷ என்னும் இடத்தை நோக்கி புறப்பட்டோம். அங்கு சென்றவுடன் சிறிய குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு வீட்டிலும் சென்று துண்டு பிரசுரம் கொண்டு அங்குள்ள மக்களை ஓர் ஆலயத்திற்கு வருகை தரும்படி அழைப்பு விடுத்தோம்.
பின்னர் பிரிந்த குழுக்கள் ஒன்று சேர்ந்தது. காத்திருந்தோம். எதிர்பார்க்கவில்லை அம்மக்கள் அவ்வளவு ஆர்வமாக இருப்பார்கள் என்று. அங்குள்ள மக்களுக்கும் தியானத்தை பற்றிய அறிமுகமானது வழங்கி வைக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு மேலும் மிகுந்த உற்சாகத்துடன் சப்புமல் கந்த என்னும் இடத்தை நோக்கி புறப்பட்டோம். இந்த இடத்தை வந்தடைந்ததும் சேவை குழுவானது சிறிதாக பிரிந்து மக்களை அங்குள்ள ஓர் ஆலயத்திற்கு சிறிது நேரம் வரும்படி அழைத்தது. அழைக்கப்பட்ட மக்களுக்காக காத்திருந்தோம். மேலும் ஆர்வம் உற்சாகத்துடன் வந்து எமது தியானம் பற்றிய அறிமுகத்தையும் விளக்கங்களையும் கேட்டு சிறந்த வரவேற்பை அளித்தனர் அங்குள்ள மக்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான சேவையானது முடிவடைந்தது. மறுநாள் இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று விசேடமாக அன்பின் சக்தியை அனுபவம் செய்தவாறு அன்றைய நாள் ஆரம்பமானது. முரளி வகுப்பை தொடர்ந்து அவிசாவளை நிலையத்தின் அருகிலுள்ள மக்களுக்கு ஓர் ஒன்று கூடலானது ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த ஒன்று கூடலில் சகோதரர் சுரேஷ் அவர்களினால் ஓர் சிறிய ஆன்மீக வகுப்பும் சிறு வயதிலிருந்தே இந்த ஆன்மீக பாடநெறிகளை பயின்று அர்ப்பணமாகியுள்ள குமாரிகளின் மிகச்சிறந்த ஓர் அனுபவ பகிர்வும் இடம்பெற்றது. பின்னர் அன்றைய நாளுக்கான சேவையை தொடர்வதற்காக சேவை குழுவினர் புறப்பட்டனர். முதலில் திகல எனும் இடத்திற்கு சென்று அங்கு சகோதரர் ஒருவரினால் ஒழுங்கு செய்யப்பட்ட மக்களின் ஒன்று கூடலில் எமது தியான அறிமுகத்தை வழங்கிய பின்னர் அங்கிருந்து எலிஸ்டன் என்னும் இடத்திற்கு சென்றோம். அங்கு சிறு குழுக்களாக பிரிந்து மக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி கோயிலுக்கு வரும்படி அழைப்பு விடுத்தோம்.
தனநாதீம் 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 தனநாதிரனா.
அங்கு வருகை தந்த மக்களுக்கு தியானம் பற்றிய அறிமுகத்தை வழங்கிய பின்னர் அவிசாவளை நிலையத்தை அண்டிய பகுதியிலுள்ள ஓரிடத்திற்கு சென்று அங்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கினோம். பின்னர் அங்கு பானம் என்னும் இடத்தில் ஒவ்வொரு வீடாகச் சென்று அனைவரையும் அங்குள்ள ஆலயத்திற்கு அழைத்தோம். யாரென்று தெரியாவிட்டாலும் இருட்டிலும் இனங்கண்டனர் இறை அன்பை.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
இதுவரை சென்ற இடங்களில் அதிகமான மக்கள் ஒன்று கூடியது இந்த இடத்திலேயே ஆகும். ஒன்று குவிந்த மக்களுக்கு இறை அன்பின் தாகம் தீர்க்கப்பட்டது. இன்றைய தினம் சென்ற மூன்று இடங்கள் மாத்திரமே அவிசாவளை பிரதேசத்தைச் சேர்ந்தவை என்பதும், கடந்த இரு நாட்களும் சேவையாற்றப்பட்ட இடங்கள் கேகாலை மாவட்டத்தைச் சேர்ந்தவை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இத்துடன் இன்றைய நாளுக்கான சேவையானது நிறைவு பெற்றது. மறுநாள் எமது அன்பிற்கினிய தாதிஜி அவர்களின் நினைவு தினமான இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று விசேடமாக அதிகாலை அமிர்த வேளையானது அசரீரி நிலை என்னும் தலைப்பில் சகோதரர் சுரேஷ் அவர்களினால் வழிநடத்தப்பட்டது. பின்னர் அவிசாவளை நிலையத்தின் அழியாத அனுபவங்களுடன் புறப்படும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் எங்கள் நல்லாசிகளையும் தூய உணர்வுகளையும் வழங்கியவாறே அவிசாவளை நிலையத்திலிருந்து விடை பெற்றுச் சென்றோம்.
மெல்ல விடை கொடு விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் நினைவுகள் கனமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே, சில அழகிய வலிகளும் தருதே. போகின்றோம் போகின்றோம் தூரம் தூரம். ஓ, ஓ, என்னை விட்டு செல்லும் உறவுகளே. ஓ, ஓ, உயிர் தொட்டு செல்லும் உணர்வுகளே போய் வருவேன்.
அவிசாவளை நிலையத்திலிருந்து ஹட்டன் நிலையத்திற்கு அரை நாள் ஒன்று கூடலை நிறைவு செய்து பின்னர் அங்கிருந்து வலப்பனை நிலையத்தை நோக்கி புறப்பட்டு அங்கு முரளி வகுப்பை முடித்தவுடன் ஓர் பிராமணர்களுக்கான சிறிய ஒன்று கூடலையும் நிறைவு செய்துவிட்டு மாலை ஆறு முப்பது மணியளவில் மட்டக்களப்பு நிலையத்தை நோக்கி புறப்பட்டு இரவு பத்து மணியளவில் எமது சேவை பயணமானது நிறைவு பெற்றது.